கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.
வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரர்களே மற்றும் உலக தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தாரோடு ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கிராமத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த தாரோடில் ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த விவசாய நிலமானது வடமாந்தாங்கல் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. இந்த விவசாய நிலம் தாம்பரத்திலிருந்து சரியாக ஒரு 65 கிலோமீட்டர் தொலைவிலும் ரோடு ஓரத்திலும் ஒரு அமைந்திருக்கக்கூடிய ரொம்ப அருமையான ஒரு அற்புதமான ஒரு விவசாய நிலம். இந்த விவசாய நிலம் முழுவதும் செம்மண் செங்காட்டு மண் பூமியாலான ஒரு அருமையான ஒரு விவசாய நிலம். இந்த வடமாவந்தல் அப்படின்ற கிராமம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு கிராம மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு மென்மையான ஒரு கிராமம். இந்த மாதிரி ஒரு கிராமத்துக்குள்ளார ஒரு விவசாய நிலங்கள்லாம் கிடைப்பது ரொம்ப ரொம்ப அரிது. நம்ம நிலம் வந்து கிராமத்துக்கு மிக அருகிலேயே அமைந்திருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய அந்த 1 ஏக்கர் ஒரு அருமையான ஒரு தார் ரோடு ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 110 அடி கிட்ட ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். நமக்கு நம்ம யாருடைய நிலத்தை தாண்டி போக வேண்டிய அவசியங்கள் இல்லை. இடத்துடைய வடிவமைப்பு நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா அழகாக ஜம்முன்னு அழகாக ஒரு ஸ்கொயராக நல்லா ஒரு வெத்துப்பட்டி மாதிரி ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். நல்லா ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு காம்பவுண்ட் போட்டு யாராவது செம்மரங்கள் சந்தன மரங்கள்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு பொக்கிஷமான பூமியை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த விவசாய நிலத்தில் ஒரு சென்டின் விலை ரூபாய் வெறும் 35,000 மட்டுமே. சிறிது விலை குறித்து பேச வாய்ப்பு உள்ளது. ரொம்ப பெருசாக நம்ம பண்ண முடியாது, ஒரு சிறிது விலை குறித்து பேசலாம். இந்த விவசாய நிலம் காஞ்சிபுரம் மற்றும் இந்த பக்கத்தில் தூசி, மாமண்டூர், செய்யாறு, உத்தரமேரூர், வந்தவாசி, செங்கல்பட்டு, இந்த பக்கம் வாலாஜாபாத் அருகில் உள்ள நண்பர்கள்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக டக்குன்னு வந்து போகலாம். ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும். நீங்களாம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இடத்த வந்து பார்த்துட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு இடம் ஒரு நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு சிறிய ஒரு பட்ஜெட் இடங்கள்லாம் வந்து கிடைப்பது மிக மிக அரிது. இந்த இடத்துடைய வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது தாரோட ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய 1 ஏக்கர். 1 ஏக்கரின் மொத்த விலை நமக்கு வெறும் 35 லட்சம் மட்டுமே. அருமையான ஒரு புஞ்சை நிலம். அதை வந்து மரங்கள் வைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுகிற நண்பர்களுக்கு ஒரு அரிய ஒரு வரப்பிரசாதமே நான் சொல்லுவேன். ஏன்னா 2 நாளுக்காக நாங்கள் இடங்கள் பார்க்கும்போது கிராமத்துக்கு அருகிலே இருக்கணும், ஏக்கரும் கம்மியாக இருக்கணும், விலையும் கம்மியாக இருக்கணும், வந்து போகிற சாலை வசதி நல்லா இருக்கணும், சிட்டிலேருந்து ரொம்ப ஒரு அரை மணி நேரத்தில் போயிட்டு வந்துடணும், நம்ம பட்ஜெட் தகுந்த மாதிரி முடிக்கணும்னு சொல்லிட்டு இடங்கள்லாம் வந்து கிடைப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி பார்க்கும்போது நமக்கு இது எல்லா வகையிலையுமே ஒரு சிறந்த ஒரு பூமியாக சொல்லலாம். தாம்பரத்துலேருந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஒரு 1.5 மணி நேரத்தில் இடத்த வந்து பார்த்துட்டு டக்குன்னு நீங்கள் போயிடலாம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு விவசாய நிலங்கள் வாங்கும்போது தார் ரோடு ஓரத்தில் வாங்கணுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா நமக்கு என்றும் ஒரு பாதுகாப்பு. யார் நம்மளை வழியை தாண்டி ஏன் போகிறேன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு வந்தோமா நம்ம இடத்த வந்து பார்த்துட்டு அழகாக ஒரு விவசாயம் பண்ணிட்டு போகலாம். இந்த விவசாய நிலத்தில் ஒரு கிணறு, ஒரு போரோ, ஒரு சர்வீஸ் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் இல்லை, நம்ம ஒரு தோட்டக்கலை ஒரு சர்வீஸ் ஒன்று வாங்கிட்டு ஒரு அழகாக ஒரு போர் ஒன்று பண்ணிவிட்டு இடத்த நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக ஜம்முன்னு நீட்டாக நல்லா மரக்கன்றுகள்லாம் வச்சு விட்டோம் அப்படின்னா மா, பலா, வாழை, தென்னை, செம்மரம், சந்தன மரம், மாகனி, ஈட்டி போன்ற அனைத்து வகையான மரங்களும் வச்சா ரொம்ப அற்புதமாக வளரும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா செம்மண் செங்காட்டு மண் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. இங்கெல்லாம் ஒரு பல வருஷமாக விவசாயங்கள் சில இடங்கள்லாம் பண்ணாமல் இருக்கிறதுனால நமக்கு அப்படி தெரியுது. பட் அருகில் இருக்கக்கூடிய நண்பரும் நம்ம இடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நண்பர்களும் நல்லா தோப்பெல்லாம் வச்சுட்டு ரொம்ப சிறப்பாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயமாகவே சொல்லலாம். நீங்கள் இடத்த சைட் விசிட் வந்து பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிக்கின்ற பட்சத்தில் இடத்தோட டாக்குமெண்டேஷன் எடுத்து ஒரு காப்பி தரேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக நம்பி நீங்கள் கிரையம் பண்ணலாம். மற்றபடி இந்த இடத்த பற்றி எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் சொல்வதற்கு இல்லை. ஏன்னா இனி வரும் காலங்கள் அன்றைக்கி சொன்ன மாதிரி இன்னும் நம்ம 2025 ஜனவரி மாதத்துலேருந்து விவசாய நிலங்கள் விலையேற்றம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்மளாலே இனிமேல் 10,000 15,000 20,000 சென்ட்டுலாம் எடுக்க முடியுமான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமே. ஏன்னா நான் கண்ணில் பார்த்தே அந்த வேலையில் ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. என் கையில் வர ஃபைல் எல்லாமே ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. காரணம் இடங்கள் இல்லை, எல்லோரும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. விவசாய நிலங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இனி வரும் காலங்களில் நம்ம எவ்வளோ தான் என்ன தான் பணம் வச்சுருந்தாலும் விவசாய நிலம் வைத்திருப்போர் மட்டுமே உண்மையான ஒரு மனதளவிலும் உடல் அளவிலும் ஒரு உண்மையான ஒரு பணக்காரனாக இருக்க முடியும். அதாவது முக்கியமாக ஆரோக்கியமான விஷயத்தில் அவன் உண்மையிலேயே பணக்காரனாக இருக்கிறான். விவசாய நிலங்களை வைத்திருக்கும் விவசாயம் செய்யும் நண்பர்கள் மட்டுமே, விவசாயிகள் மட்டுமே இனி வரும் காலங்களில் ஆரோக்கியமாக வாழ முடியும். உணவில்லா நஞ்சில்லா உணவு வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாவது ஒரு விவசாய நிலத்தை நம்ம வச்சுக்கணுன்றது என்னுடைய கருத்து. நம்ம ஐயா நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பிங்க, மரங்கள் வளருங்க. நமக்கு தேவையான உணவை, அதாவது உங்களுக்கு தேவையான உணவை முடிஞ்ச அளவுக்கு நீங்களே பயிர் வைக்கிறதுக்கு பழகிங்க. நீங்கள் பயிர் வைக்க முடியலனாலும் யாராவது கையில் பயிர் வைக்கிறதுக்கு விட்டு இயற்கையான முறையில் உணவுகள் வந்து உற்பத்தி பண்ணி உட்கொள்ள ஆரம்பிக்கிறது மிக மிக சிறப்பு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு விவசாயத்துக்கு திரும்புங்க, இயற்கை விவசாயம் செய்வோம். எல்லாம் வல்ல இறைவர்களை வேண்டிட்டு விவசாயத்தை காப்போம். இந்த இடத்த பற்றி மேலும் என்ன தகவல் வேணுன்னா எனக்கு காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே கால் பண்ணுங்கள். உங்களால் கால் பண்ண முடியலன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. நான் ஃபோன் அட்டன் பண்ணலன்னு சொல்லிட்டு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. சரி, வேலை பளுக்காரன் தான், மற்றபடி எடுக்கக்கூடாதெல்லாம் கிடையாது. ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துட்டீங்கன்னா இந்த இடம் விற்காமல் இருந்தாலோ கண்டிப்பாக நான் உங்களை கூப்பிட்டு பேசுவேன். மற்றபடி வேறு எது இருந்தாலும் நேரில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நண்பன், இயற்கை விவசாயியின் தோழன், ஐயா நம்மாழ்வாரின் தொண்டன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.